சுவாமி சரணம், சுவாமி சரணம் ஐயப்பா. தேவசம்போர்ட்லேருந்து முக்கியமான அறிவிப்பு வந்திருக்கு. அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து சுவாமி தரிசனம் பண்ணணும்னா ஆன்லைனில் புக்கிங் பண்ணிட்டு போகணும். அப்படி இல்லைன்னா அங்கே போய் ஸ்பாட் புக்கிங் பண்ணிக்கலாம். அது ஒரு நாளைக்கு எழுபதாயிரம் பேர் ஆன்லைன்லேயும் பத்தாயிரம் பேர் ஸ்பாட் புக்கிங் புக் பண்ணிக்கலான்னு தேவசம்போர்ட்லேருந்து ஏற்கனவே அறிவிப்பு கொடுத்துருந்தாங்க. இப்போ அதை எப்படி தொடர்ந்து பக்தர்கள் அப்படி புக் பண்ணிட்டு தான் போயிட்டுருக்காங்க. இப்போ கோயில் நிர்வாகத்துலேருந்து என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, ஜனவரி பதினாறாம் தேதி வரைக்கும் அனைத்து நாட்களும் ஆன்லைன் புக்கிங் சாமி தரிசனத்துக்காண்டி புக்கிங் முடிஞ்சிட்டு, நீங்கள் நினைக்கலாம் அதுக்குள்ளேயுமோ புக்கிங் முடிஞ்சிட்டு அப்படின்னு நினைக்கலாம். காரணம் பார்த்தீங்கன்னா, வருஷம் வருஷம் சபரிமலைக்கு செல்லும் சாமி பக்தர்கள் எண்ணிக்கை அதிகரிச்சுட்டு தான் இருக்குது. அதே போல் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா, அதாவது கடந்த வருஷத்தோட ஐந்து லட்சம் பக்தர்கள் அதிகமாக வந்திருக்காங்க. இதனால தான் டக்கு டக்கு டக்குன்னு புக்கிங் பண்ணிகிட்டே இருக்காங்க. இது மட்டும் இல்லை, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் தேவசம்போர்டுன்னு சொல்லியிருக்காங்க. என்ன பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே பதிவிட்டது போல் புக் பண்ணிட்டு நிறைய வராமல் இருக்காங்க. அந்த எண்ணிக்கையும் இன்றைக்கி தேவசம்போர்டு வெளியிட்டிருக்காங்க. எவ்வளோ பார்த்தீங்கன்னா, சுமார் எட்டாயிரத்துலேருந்து பத்தாயிரம் பேர் ஒரு நாளைக்கு புக் பண்ணிட்டு வராமல் இருக்காங்க அப்படின்னு தேவசம்போர்டு சொல்லிட்டு இருக்காங்க. இனியும் இதேமாதிரி தொடர்ந்துச்சுன்னா கன்ஃபார்ம் அந்த தரிசனத்தை அவங்களால பார்க்க முடியாத மாதிரி சொல்கிறாங்க. அதனால் தயவு செஞ்சு புக் பண்ணிட்டு கோயில் போகாமல் இருக்காதீங்க. புக் பண்ணிட்டு தான் போயிருங்க. இல்லைன்னா சூழ்நிலை மாறினா பிடிக்கல கேன்சல் பண்ணிடுங்க. பண்ணிவிட்டு அந்த வாய்ப்பு மற்றவங்களுக்காச்சும் போகும். உங்களுக்கு என்றைக்கு தோதுக்கு அந்த தேதி கனெக்ட் பண்ணி போய்க்கோங்க. இந்த தகவலை தான் உங்களோட ஷேர் பண்ண நினச்சேன். சபரிமலை பற்றி பல தகவல்கள் உடனுக்குடன் தெரிஞ்சு கொள்ள நம்ம சேனலை ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். சுவாமி சரணம், சுவாமியே சரணம் ஐயப்பா.